தருமபுரி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களைச் சேர்ந்த திமுக, நாம் தமிழர் கட்சி, பாமக மற்றும் பாஜக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 150க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். தருமபுரி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KP Anbazhagan ஏற்பாட்டில் அரூர் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் தலைவர் இளையராஜா, பொருளாளர் சுரேஷ், ஒன்றிய இணைச் செயலாளர் சிவா, ஒன்றிய துணைச் செயலாளர் வேடியப்பன், அரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவமூர்த்தி, அரூர் கிழக்கு கிளை செயலாளர் மணிகண்டன், பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகளான பாலக்கோடு மேற்கு ஒன்றிய தலைவர் சேட்டு, தருமபுரி மாவட்ட மகளிரணி செயலாளர் வள்ளி, பாலக்கோடு ஒன்றிய பொதுச் செயலாளர் சண்முகம், ஒன்றிய துணைத் தலைவர் சக்திவேல், ஒன்றிய இளைஞரணி தலைவர் சந்திரசேகர் மற்றும் தருமபுரி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பாஜக மற்றும் பாமக கட்சியினர் என 100க்கும் மேற்பட்டோர் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்வின் போது அரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி, முன்னாள் கூட்டுறவு ஒன்றிய தலைவர் பொன்னுவேல், மாவட்ட கழக துணை செயலாளர் சந்தோஷ், ஒன்றிய கழக செயலாளர்கள் விஸ்வநாதன், செந்தில், பசுபதி, பேரூர் கழக செயலாளர்கள் பாபு, தென்னரசு, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் புதூர் சுப்பிரமணி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சரவணன், இளைஞர் பாசறை செயலாளர் அசோகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோவிந்தசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அதேபோல் தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எம் ரத்னசாமி ஏற்பாட்டில் திமுகவைச் சேர்ந்த பூதலூர் ஒன்றிய அமைப்பாளர் ஜோதி மனோகரன், கிளை செயலாளர் ரமேஷ், அமமுகவைச் சேர்ந்த ஊராட்சி செயலாளர்கள் இளவரசன், கார்த்திகேயன், தொண்டரணி நிர்வாகி குமார், அமமுக தொண்டரணி நிர்வாகி முத்துகிருஷ்ணன், இந்திய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த மாணவரணி செயலாளர் கிருஷ்ணன் ஆகிய 7 நிர்வாகிகள் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது ஒன்றிய கழக செயலாளர்கள் இளங்கோவன், சாமுவேல், கலியமூர்த்தி ஆகியோர் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள